He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இப்போ இந்த வீடியோவில் உள்நாட்டு போட்டிகளில் நடந்த ஒரு வினோதமான சம்பவத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ ரஞ்சி cricket போட்டி உள்நாட்டு தொடரில் ஆடிட்டு வர்றாங்க. இப்போ இது செமிஃபைனல் ஸ்டேஜில் வந்து நிற்கிது. ஃபஸ்ட்டு செமிஃபைனலில் மும்பையும் விதர்பாவும் மோதுனாங்க. இதில் பலமிக்க மும்பையை விதர்பா அணி வீழ்த்தி ஃபைனலில் போய் நிற்கிறாங்க. ரெண்டாவது செமிஃபைனல் கேரளாவுக்கும் குஜராத்துக்கும் இடையே அகமதாபாத் மைதானத்தில் நடந்தது. இப்போ இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண கேரளா வந்து நானூற்றி ஐம்பத்தேழு ரன்களை குவிச்சாங்க. இதில் முகமது அசாருதீன் நூற்றி எழுபத்தி ஏழு ரன்களையும், கேப்டன் சச்சின் பேபி வந்து அறுபத்தொம்போது ரன்களையும், நிசார் ஐம்பத்தி ரெண்டு ரன்களையும் எடுத்தாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் ஆடின குஜராத்துக்கு வந்து நானூற்றி நாற்பத்தஞ்சு ரன்களில் ஒம்பது விக்கெட் போயிடுது. அப்போ வந்து களத்தில் நிற்கிறது யாருன்னு பார்த்தா நக்ஸ்வாலா நிற்கிறாப்புல. இன்னும் பனிரெண்டு ரன்கள் தேவை. கேரளா வந்து கேரளாவை விட அதிகமாக ரன் எடுக்க இன்னும் பனிரெண்டு ரன்கள் தேவை. அப்போ நக்ஸ்வாலா சிறப்பாக ஆடி மேலும் ஒரு பத்து ரன்கள் அடிக்காப்புல. அப்போ நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரன்கள் வருது. கேரளா வந்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருக்காங்க. ரெண்டு ரன்கள் பின்னிலையில் இருக்காங்க. ஒம்பது விக்கெட் போயிருக்கு. நக்ஸ்வாலா நல்ல ஃபார்மில் நிற்கிறாப்புல. இப்போ பவுலிங் போடுறது வந்து இடதுகை பந்து வீச்சாளர் ஆதித்யா, சுழல் பந்து வீச்சாளர் ஆதித்யா பந்து போடுறாப்புல. அதை எதிர்கொண்ட நக்ஸ்வாலா லெக்கில் ஒரு ஷாட் அடிக்காப்புல. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஷார்ட் லெக்கில் ஒரு ஃபீல்டர் நிப்பாப்புல. கவனிச்சிருப்பீங்க நினைக்கிறேன். ஹெல்மெட் போட்டு ஷார்ட் லெக்கில் ஒரு ஃபீல்டர் நிப்பாப்புல. இப்போ இவர் அடித்த ஷாட்டுக்கு அவர் பயந்து இப்படி திரும்ப அந்த பந்து வந்து ஹெல்மெட்டிலேயே பட்டு எகிரி ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பில் நின்ற கேப்டன் சச்சின் பேபியை நோக்கி போகுது. அவர் லாவகமாக கேட்சை பிடிக்க அத்தோட குஜராத்தோட ஆட்டம் முடிவுக்கு வருது. ரெண்டு ரன்கள் பின்னிலையோட அந்த கேட்சோட வந்து குஜராத் ஆட்டம் முடிவுக்கு வருது. ரெண்டு ரன்கள் பின்னிலையிலே இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து அடுத்த இன்னிங்ஸ் வந்து கேரளா ஆடுறாங்க. அஞ்சாவது நாளில் நூற்றி நாற்பத்தி நாலு ரன்னுக்கு நாலு விக்கெட் போக அஞ்சாவது நாளோட போட்டி டிராவில் முடிவடையுது. இப்போ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ரெண்டு ரன்கள் முன்னிலை பெற்றதுனால கேரளா ஃபைனலுக்கு தகுதி பெற்றாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு வருஷ காலத்தில் இது வரைக்கும் ரஞ்சி வரலாற்றிலேயே முதன் முறையாக வந்து கேரளா ஃபைனலுக்கு தகுதி பெறாங்க. இப்போ என்ன இதில் வந்து நம்ம பேச வந்த மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நக்ஸ்வாலாவுடைய கேட்ச் தான் வந்து யாருமே எதிர்பார்க்காத விதமாக ஷார்ட் லெக்கில் நின்ற பிளேயருடைய ஹெல்மெட்டில் பட்டு கேட்ச் ஆனது தான் இணையத்தில் ரொம்பவே பரபரப்பாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம் அந்த வீடியோ. ஏன்னா வந்து பேட் லக், அந்த ஷாட் மட்டும் ஹெல்மெட்டில் படலை அப்படின்னா அது கண்டிப்பாக ஃபோர் போயிருக்கும். நிச்சயமாக குஜராத் வந்து லீடிங் எடுத்திருப்பாங்க. இப்போ ஃபைனலுக்கு குஜராத் போயிருப்பாங்க. இந்த ஹெல்மெட்டால் வந்த வினை ஹெல்மெட்டில் பட்டு அது எகிரி கேட்ச் ஆனதுனால குஜராத் ஃபைனல் வாய்ப்பை இழந்துட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு துரதிருஷ்டம் எப்பயாவது தான் நடக்கும். இதை வந்து கேரளாவுடைய அதிர்ஷ்டம்னு சொல்கிறதா இல்லை குஜராத்தோட துரதிர்ஷ்டம் சொல்கிறதான்னு தெரியல.
ஆனாலும் இதுவரைக்கும் ஃபைனல் போகாத அணி வந்து ஃபைனலுக்கு போனது வந்து ரொம்பவே சிறப்பு. அங்கேயும் வந்து மும்பை, பலமிக்க மும்பை வெளியே போயிட்டாங்க. விதர்பா ஃபைனல் நிற்கிறாங்க. இப்போ ஃபைனலில் விதர்பாவும் கேரளாவும் மோத இருக்கிறாங்க. இந்த வினோதமான சம்பவத்தை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேச வந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.